உங்கள் தலையில் பேன் அதிகமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் கடையில் வாங்கி மருந்தெல்லாம் போட்டால் அது சரி வராதுங்க. பழங்காலத்திலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வந்து இந்த செம்பருத்தி பூவை அரைச்சி தலையில் தடவி அது குளிச்சுட்டு வந்தம்போது அந்த பேன் தொல்லையே நீங்கிடுச்சு. ஆனால் நாம் அதை ஃபாலோ பண்ணவே மாட்டேங்கிறோம். ஏன் ஃபாலோ பண்ண மாட்டோம்? சுலபமான முறையில் நமக்கு கிடைக்குது என்பதை நம்ம அதை பயன்படுத்தவே மாட்டேங்கிறோம். கடைக்கு போய் பணத்தை கொடுத்து ஒரு ஆயில்மெண்ட்டை வந்து வாங்கி போட்டால் தான் நமக்கு அது போட்ட மாதிரி இருக்குது. சிறுநீரக எரிச்சல் இருக்கா? ஒன்றும் இல்லைங்க, அந்த செம்பருத்தி பூவை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க. அந்த சிறுநீர் எரிச்சல்லேருந்து நம்ம விடுபடலாங்க. இதய சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கா? செம்பருத்தி பூவை நல்லா காய வச்சு பொடி செய்து பாலில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வாங்க, பலவீனம் நீங்கும். குழந்தை இல்லாதவங்க சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்குங்க. செம்பருத்தி பூவை அரைச்சி முகத்தில் போட்டு பாருங்கள், நல்லா பளபளப்பாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? கடையில் விற்கிற ஃபேஸ் வாஷும் அதுவும் போடுறோம். என்ன செய்கிறது?